வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் காயத்ரி தேவி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எடுத்த ஒரு லாங் வீடியோ தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி எப்பவும் போல் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கெல்லாம் எழுந்துட்டேன். எழுந்தோடனே வேலையில் ஸ்டார்ட் பண்ணால் என்னோடய பிளான் என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, ஒரு செவன் டு எயிட் அந்த குருஹோரையிலேயே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிடணும் அப்படிங்கிறனால தான் நேரமே எழுந்து என்னோடய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேன். வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து வெளியெல்லாம் வாசல் கூட்டி வாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டு விட்டோம்னா அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். ஏன்னா விளக்கேற்றி இன்றைக்கி வந்து நேரமே விளக்கேற்ற போகிறதில்ல, கொஞ்சம் நே சாமியோடு சேர்ந்து தான் கும்பிட்டுக்கலான்ட்டு இருக்கேன். அப்படிங்கிறனால இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பேர் வீடுகளில் பிள்ளையார் சதுர்த்தி வந்து ஈவினிங் கும்பிட்றதா இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் வந்துட்டு ஈவினிங் வந்துட்டு சதுர்த்தி முடிஞ்சிடுது அப்படிங்கிறனால தான் நான் மார்னிங் கும்பிட்டேன். அது இல்லாமல் எனக்கு மார்னிங் கும்பிட்டா தான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து மார்னிங் தான் வந்து பிள்ளையார் சதுர்த்தி கும்பிட்டுருந்தேன். முன்னத்து நாளே கிச்சனெல்லாம் ஃபுல் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கிறனால காலையிலேருந்து கோலம் போட்டுட்டு வெளியே போனேன். அதனால் கோலம் வந்து இப்போ நல்லா காஞ்சிருச்சு. அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நைட்டே வந்துட்டு சுண்டல் வந்து ஊற வச்சுட்டேன். அதனால் ஃபஸ்ட்டு அதை வேக வச்சிட்டோம்னா அது ஒரு பக்கம் வந்து வேலையாயிட்டே இருக்கும் அப்படிங்கிறனால ஒரே மாவாக ஒரு முக்கால் கிலோ பக்கத்தில் வந்து மாவு அரிசி பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். ஸோ எல்லா கொழுக்கட்டையும் ஒரே இதாக பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் இன்க்ரீடியன்ட் கொஞ்சம் வேலை அப்படின்னு சொன்னால் தேங்காய் திருவுறது தான். அதனால் அதையும் வந்து திருவி ரெடியாக வச்சுக்கிட்டாச்சு. எதுக்கெல்லாம் வேணுமோ அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை மூடி தேங்காய் வந்து திருவி வச்சுக்கிட்டோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நான் செவன் தேர்ட்டிக்கு வந்து சாமி கும்பிடணும்னு நினச்சேன், டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னங்காட்டி இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. எனக்கு ஏன்னே புரியல. அது எங்கள் வீட்டில் படிச்சுட்டு ஏன் நீ செஞ்சதே ரொம்ப சோம்பேறித்தனமாக பத்து மணிக்கு செஞ்சுருக்க, இதை விட இது எப்படி நம்புற மாதிரி இல்லைன்னு கேட்குறாங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா நானே வந்து செவன் டு எயிட்டில் வந்து சாமி கும்பிட நினச்சேன். இதுக்கு நடுவில் வந்து ஒரு பிளான் வந்து மாறி நான் கொஞ்சம் one hour one and half hours வெளியே போயிட்டு வர மாதிரி இருந்தனால நான் வந்து ஃபைவ் தேர்ட்டி கிளம்பி போயிட்டு நான் வந்து ஒரு six thirty seven o'clock தான் வீட்டுக்கு வந்தேன். அதனால் வந்த உடனே கட கட கடன்னு செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்து இந்த இதெல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு நான் வந்து பிள்ளையார் வாங்க போகிறதுக்கு முன்னாடியே கொழுக்கட்டைக்கான எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இந்த பூர்ண கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஏழரைக்கு மேலே போய் பிள்ளையாரை வாங்கிட்டு வந்தேன். அதனால தான் என்ன ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் ரெடி ஆகி வர்றதுக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம அந்த பூஜை வேலைக்கு உள்ளே போய் நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், பூ வைக்கிறது, பிள்ளையாருக்கு அலங்காரம் அலங்காரம் பண்ணுறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ பிள்ளையார் வாங்கிட்டு வந்துட்டு தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த இது அருகம்புல் மாலையெல்லாம் சரி இப்படி கட்டலாம் அப்படின்னு தோணுச்சு திடீர்னு. அப்புறம் அதை செஞ்சேன். ஆனால் வெளியே இருக்கிற பிள்ளையார் இப்படியெல்லாம் வந்து டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறத முன்னையே பிளான் பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால அதை காலையிலேருந்து சரி மீன்வேல் நடுவில் நடுவில் வந்து அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டோம். இன்றைக்கி வந்து என்னென்ன செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தா கார கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்களா, அது செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் ரெகுலராக நம்ம செய்யக்கூடிய பூர்ண கொழுக்கட்டை, கொஞ்சம் வந்து மணி கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன். ஸோ இது மூணும் செஞ்சால் போதும் அப்படின்னா அவங்க கொஞ்சம் வந்து பால் கொழுக்கட்டை வேணும்னு கேட்டிருந்தாங்காட்டி அந்த மணு கொ மணி கொழுக்கட்டை வேக வச்சதுலேயே கொஞ்சமாக எடுத்து பாலில் இது பண்ணி பால் கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். தேங்காய் பால் போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். பட் அதுக்கு வந்து நம்மளுக்கு டைம் இல்லாத மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறனால சரி பாலில் ஊற்றியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து செஞ்சுருந்தேன். இந்த கொழுக்கட்டையெல்லாம் செய்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேலையும் செய்கிற மாதிரி இருந்தங்காட்டி மீன் வயல் பார்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரே ஆள் இவ்வளோ வேலை செய்ய முடியாது அப்படின்னீங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு யார் இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாலும் சரி, எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாருன்னா கொஞ்சம் வந்து பூஜைக்கான அந்த வேலையில் செஞ்சு கொடுப்பாரு. தம்பி அவங்க இருந்தாலுமே கொஞ்சம் அந்த பூவெல்லாம் வெளியே உருளையில் பூ போடுன்னு சொன்னாலும் அதை செய்வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அவங்கனால என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு கொடுப்பாங்க. இங்கேயா இருக்கட்டும் அங்கேயா இருக்கட்டும் எங்கள் அம்மா, பெரியம்மா, பாட்டி, எங்கள் பாட்டி வந்தாலுமே எங்கள் பாட்டியெல்லாம் என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலை எனக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. மெயினாக நான் வந்து இப்போ சமையல் வேலையும் செய்யணும். மெயினாக சமையலுக்கு வந்து நான் நின்றுக்குவேன். எனக்கு வந்து சைடாக வெங்காயம் அரிஞ்சு கொடுக்கறதுலேருந்து தேங்காய் திருவுறதுலேருந்து அந்த ஹெல்ப் வந்து பண்ணுவாங்க. நிறைய பேர் மெய்டு வச்சுருக்கிறீங்கன்னு கேட்டிங்க. மெய்டு வைக்கல. அப்படி மெய்டு வைக்கிறதா இருந்தாலும் எங்கள் வீட்டில் மெய்டு வைக்கிறதுக்கான ஐடியாவும் கிடையாது. அதனால் வந்து மெய்டெல்லாம் வைக்கவும் மாட்டோம், don't worry. அதனால் நிறைய பேர் ஒரு கேள்வி, மெய்டு வச்சுருக்கிறீங்களா அப்படிங்கிறதா. மெய்டெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் நம்ம பசங்களுக்காகட்டும் சாமிக்காகட்டும் அது நம்ம கையால் செஞ்சோம்னா தான் அது வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அதனால் மோஸ்ட் ஆஃப் நான் வந்து நானே தான் வந்து செய்வேன். மோஸ்ட் ஆஃப் இல்லை, எப்பவுமே நானே தான் செய்வேன். நான் வந்து இந்த வேலையெல்லாம் ஒரு எயிட் டுவெண்ட்டி அப்படிங்கிற டைமில் வந்து முடிச்சிட்டேன். ஆனால் எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே ராகாலம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறனால நான் அதுக்கப்புறம் தான் விளக்குக்கான வேலைகளோ, விளக்க வந்து கொஞ்சம் பூவெல்லாம் வைக்கிறதோ, நம்ம ச நம்ம வீட்டில் பூவெல்லாம் வச்சு எல்லாம் அலங்காரம்லாம் முடிக்கணும்னு சொன்னோன்னே கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் வேணும் இல்லையா? ஸோ நாங்கள் கரெக்டாக அலங்காரம்லாம் பண்ணி முடித்தா கரெக்டாக பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னும் சாம்பிராணிக்கு ரெடி பண்ணணும், எல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப ராகாலம் ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறனால அந்த வேலையை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து சும்மாவே டைம் பாஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. எப்போவுமே அந்த one one and half hours எல்லாம் வேகமாக போகும். இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் சாமி கும்பிடணும்னு உட்காந்துருக்கிறப்போ ரொம்ப லேட்டாக போன மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக டென் தேர்ட்டி அப்படிங்கிறப்போ டென் தேர்ட்டி ஒன்க்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்றக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஓகே, நிறைய நேரம் வெட்டி கதை பேசுகிற மாதிரியே இருக்குது எனக்கு. சரி ஓகே, இது வரைக்கும் யாராச்சும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஒரு பிள்ளையாரை பற்றின ஒரு நூறு விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் படிச்சிருந்தேன். சரி, அதை படிச்சுனே நினச்சேன் உங்களோட நான் ஷேர் பண்ணேன்னு சொல்லிட்டு. சரி, உங்களுக்கும் அது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக, இவ்வளோ தூரம் பார்த்தவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிள்ளையாருக்கு ஏன் பிள்ளையார் வந்துச்சுன்னு யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நிறையா பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம் இல்லையா? சரி, தெரியாதவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பிள்ளையார் வந்துட்டு அவங்களோட தாய் தந்தைகிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டு அவர் அவங்கள வந்து வழிபட்டதால் பிள்ளை அப்படிங்கிற பெயர் வாங்கியிருக்கிறாரு. ஆர் அப்படிங்கிற பன்மை விகுதி பெற்று பிள்ளையார் அப்படின்னு வந்து அவருக்கு பேர் வந்திருக்குது. முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் அப்படின்னு நிறைய கடவுள்கள் வந்துட்டு சிற்ப முறைப்படி செய்து தான் வந்து வழிபாடு செய்யணும். சிற்பம் வந்து கொஞ்சம் வந்து லட்சணம் கம்மியாக இருந்தாலுமே அப்படி வந்து வழிபாடு செஞ்சோன்னா அதுக்கான நன்மை வந்து கிடைக்காதுன்னு ஒரு வந்து ஒரு சிற்ப சாஸ்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பிள்ளையார் வந்துட்டு அப்படி கிடையாது. ஒரு சின்ன குழந்தை மஞ்சளை பிடிச்சு வச்சாலும் சரி, களிமண்ணை பிடிச்சு வச்சாலும் சரி, ஒரு சாணத்தை பிடிச்சு வச்சாலும் சரி, நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து அருள் புரிவார்.
போன ஒரு ஷார்ட் வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு யுகத்துலேயும் என்ன பேரில் வந்துட்டு நம்ம பிள்ளையார் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு ஒரு யுகத்துலேயும் என்ன வாகனத்தில் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கிருதா யுகத்தில் வந்து சிம்ம வாகனத்துலேயும், திரேதா யுகத்தில் வந்து மயில் வாகனத்திலையும், துவாபர யுகத்தில் மூஞ்சிறு வாகனத்திலையும், கலியுகத்தில் எலி வாகனத்திலையும் பிள்ளையார் வந்து அருள் புரிகிறாரு. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய விநாயகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட திருக்கரங்களில் முள்ளங்கியை வச்சு சாப்பிட்ற மாதிரி வந்து பிள்ளையார் இருப்பார். அதே தென்னிந்தியாவில் தன் கரங்களில் மோதகத்தை வச்சு சாப்பிட்ற மாதிரி வந்து பிள்ளையார் இருக்கார். நம்ம தென்னிந்தியாவில் பார்த்துட்டிங்கன்னா பிள்ளையாருக்கு ஒய்ஃப் அப்படின்னு எது எங்கேயுமே நம்ம வந்து மோஸ்ட் ஆஃப் பார்த்துருக்க மாட்டோம். நம்ம அதை பற்றி யோசித்ததும் கிடையாது. ஆனால் வந்து இதே வட இந்தியாவில் பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு பெண்களை திருமணம் செய்ததான் ஒரு புராணங்களில் சொல்லப்படுது அப்படின்னு இருக்குதான். சித்தி புத்தின்னு வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்ட ஒரு பேர் தான். பட் அதிகமாக வந்து நம்ம பிள்ளையாரோட பார்த்துருக்க மாட்டோம். பட் அங்கே வந்து இருப்பாங்க. அதோடு சேர்ந்து பார்த்துட்டிங்கன்னா வல்லபை, மோதை, பிரமோதை, சுமகை, சுந்தரி, மனோரணம், மங்களை, கேசினி, சாந்தை, சாருகாசை, சுமித்ரை, நந்தினி, காமதை அப்படின்னு பதினஞ்சு பெண்களை திருமணம் செஞ்சதாக வட இந்தியாவில் நம்ம பிள்ளையாரை பற்றின புராணங்களை இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்தது விநாயகர் அப்படிங்கிறக்கு ஒரு பெயர் காரணம் பார்த்தலாம். வி அப்படின்னு சொன்னால் இதற்கு மேல் எதுவும் கிடையாது அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அதே மாதிரி நாயகர் அப்படின்னா தலைவர் அப்படின்னு பொருள். இவருக்கு மேல் எந்த ஒரு பெரியவரும் கிடையாது அப்படிங்கிறதா விநாயகர் அப்படின்னு ஒரு பெயர் வச்சுருக்காங்க. கணபதின்னு சொல்கிறோம் இல்லையா, கா அப்படின்னா ஞானத்தை குறிக்கிறது, நா அப்படின்னா ஜீவர்களின் மோட்சத்தை குறிக்கக்கூடியது, பதி அப்படிங்கிறது பதம் தலைவன் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயகருக்கு சிறப்பு பெயர்கள், பெண் பெ பெண்பாலான பெயர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பெயர்களும் இருக்கா. விநாயகி, வைநாயகி, வின்கேஸ்வரி, கணேசினி, கணேஸ்வரி, ஐங்கினி அப்படின்னு சொல்லிட்டு பெண்பாலுக்கான சிறப்பு பெயர்களும் இருக்கான். நம்ம பிள்ளையாரை இந்துக்கள் மட்டும் இல்லாமல் பௌத்த சமண சமயத்தவர்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணுறாங்களாம். நான் இதெல்லாம் பார்த்ததில்ல, அதை படித்த அப்புறம் உங்கள்கிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அடடே, பார்த்தீங்களா, நம்ம பெ பிள்ளையார் வந்துட்டு இப்போ பெண்பால் பெயர்கள்னு படித்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்ததே நம்ம கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் இருக்கிற சுசீந்திரம் நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு பெருமாள் கோவில், அதாவது தானுமாலியா அப்படிங்கிற ஒரு பெருமாள் கோவிலில் பிள்ளையார் இருக்கார். அங்கே இருக்கிற பிள்ளையாருக்கு புடவை தான் கட்டி விடுறாங்க. அந்த பிள்ளையார் பேர் கணேசாயினி அப்படிங்கிற நாமத்தோட இருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்க, நானும் பார்த்துட்டு வரேன். நான் நிறைய இடங்களுக்கு போயிட்டு கிழக்கு மேற்கெல்லாம் தெரியல, டக்குன்னு வந்து பிள்ளையார் எந்த திசையை நோக்கி உட்காந்துருக்காரோ அந்த திசை தான் கிழக்கு அப்படின்னு வந்து நான் முடிவுக்கு வந்து நான் அதை மாதிரி பார்த்துக்குவேன். இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். China, Japan, Thailand, Cambodia, Myanmar, Mongolia, Tibet அப்படின்னு நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையாரையும் சேர்ந்து தான் வந்து வணங்குறாங்களாம். சீனாவில் இருக்கக்கூடிய பிள்ளையாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு வருடங்கள் வந்து பழமையான பிள்ளையாராக இருக்குது. பிள்ளையாருக்கு ஏன் முந்தி விநாயகர் அப்படின்னு பேர் வந்ததுன்னு பார்த்துட்டிங்கன்னா, மற்ற எல்லா கடவுள்களையும் விட விநாயகர் வந்து பலன்களை முந்தி வந்து தருபவர். அதனால தான் அவரை முந்தி முந்தி விநாயகர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு நான் படித்ததில் அதாவது நிறையா நிறைய விஷயங்கள் புது புது விஷயங்களாக இருந்துச்சு. பட் அதில் ஒரு சிலது தான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது புதுசாக எங்கேயாச்சும் கேள்விப்படுறீங்க, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு ஊரில் கணபதி வந்து ஒரு ஒரு விதமாக இருக்கார் நம்ம தமிழ்நாட்டிலேயே.
அதெல்லாம் சொல்லணும்னா இன்னொரு பெரிய வீடியோவே வேணும். It's okay. நம்ம வந்து இப்போ சாமி கும்பிட்றதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டோம். நம்ம எல்லாம் அலங்காரங்கள்லாம் பண்ணியாச்சு. நான் கரும்பு, சீத்தாப்பழம் வச்சுருந்தேன், கொய்யாப்பழம் வச்சுருந்தேன். வாழைப்பழம் எப்போவுமே வைக்கணும், வெத்தலைப்பாக்கு கண்டிப்பாக வைக்கணும். பொரிகடலை மெயினாக வந்து பொரிகடலை, மோதகம், கடலை, அந்த சுண்டல் வந்து வேக வச்சு வைக்கணும். இது எல்லாமே வேண்டாட்டியும் பொரிகடலை மட்டும் வச்சு சாமி கும்பிடலாம். நான் சின்ன வயசில் பிஃபோர் மேரேஜ் வரைக்குமே பொரிகடலை தான் வந்து மெயினாக வச்சு சாமி கும்பிடுவோம். கண்டிப்பாக பிள்ளையாரை வைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா க ஓம் கணபதியே நமகானாவது சொல்லி வைங்க. ஓ ஏதோ ஒரு சின்ன மந்திரத்தையாவது வந்து சொல்லி கணபதியை வைங்க. மஞ்சள் பிள்ளையாரை வச்சாலும் சரி, நம்ம கண பிள்ளையார் வாங்கிட்டு வந்துருப்போம் இல்லையா, அப்படி வச்சாலும் சரி, சின்ன ஒரு மந்திரத்தையாவது சொல்லுங்கள். இல்லை உங்களை பற்றி உங்களுக்கு வந்து பிள்ளையாரை பற்றின ஏதாவது பாட்டு, சாமி பாட்டு தெரியும்னா அதாவது பாடி அப்படியே வந்து வைங்க. அதை வந்து ரொம்பவே நல்லது. வீடியோ எப்படி இருந்துச்சு, போர் அடிச்சுதா இல்லையான்னு சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி அருகம்புல் மாலை மட்டும் தான் போட்டேன். வெள்ளை இருக்கும் பூவுக்கு வந்து கிடைக்கல. எங்கள் வீட்டில் வந்து அந்த ப்ளூ கலரில் இருக்கிற பூ வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வந்து பிரம்மச்சாரிகளுக்கும் அப்புறம் வந்து கன்னி குழந்தைகள் அவங்கள மாதிரி இவங்களுக்கு வந்து போடணும்னு வந்து அதை சொல்லியிருந்தாங்க. இந்த விதத்தில் நான் அதை சொல்ல விரும்பலை. இல்லை ரீசன்ஸ்னால சாமிக்கு வந்து வெள்ளை பூ தான் போடணும், இருக்கம்பூ இந்த பூ வந்து போடக்கூடாதுன்னு சொன்னாலும் நம்ம வந்து போடலை.